ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சுடி கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைய பாசுரம் திருப்பாவை. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் மெய்யாய் உலகனில் தோற்றமாகின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழிதிறந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அந்த மூணு பாசுரத்தால பிராட்டி எழுப்பினார்கள்னு பார்த்தோம். அந்த பிராட்டியானவள் நமக்காக என்ன செய்கிறாள் என்று முதலிலே பிரிந்தது, இடையிலே பிரிந்தது, கடையிலே பிரிந்ததுன்னு அனுபவித்தோம். அந்த பிராட்டியோடு சேர்ந்து அந்த நப்பின்னை பிராட்டி என்ன சொல்றாளாம் அழகாக, நாம் அனைவரும் சேர்ந்துதான் நாம் பகவானை துயிலெழப்ப வேண்டும். நீங்க என்னென்னலாம் கேட்குறீங்களோ அதையெல்லாம் பகவான்கிட்ட இருந்து பெற்று கொடுப்பதற்காகத்தானே யான் உள்ளேன். ஆகையினாலே வாருங்கோள், நாம் அனைவரும் சேர்ந்து பகவானை எழுப்பி துயில் எழுப்பி அவனுக்கு பல்லாண்டு பாடுவோம் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய தாற்பயம். அது என்ன எடுத்துக்காட்டுகிறார் அழகாக சொல்லிக் கொடுத்த நாச்சியார், ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் எடுத்து காட்டுகிறார். அதாவது என்னென்ன சுடி கொடுத்த நாச்சியாரானவர், நீ என்ன உம்மை வந்து ராமனுடைய பரம்பரை என்று நினைத்து கொண்டாயோ, ராமனை போல் சௌகரியமாக இருக்கலாம் என்று நினைக்கிறாயோ? இல்லை, இங்கு எப்பேற்பட்ட மகனே அறிவுராய், அதாவது நந்தகோபாலுடைய மகனாக நீ இருக்கிறாய், இருக்கக்கூடிய உன்னுடைய கை ஸ்பரிசம் பட்டதினாலேயே வள்ளல் பெரும் பசுக்களாக உள்ளன. அது என்ன அழகாக சொல்கிறாள் அப்படின்னு சொன்ன, ராமனானவன் ஒரு தோழமை கொள்ளுகிறான் என்றால் ராஜாவோடு ராஜாவோடு தான் தோழமை கொள்ளுவான். நீர் அப்படியா? அப்ப அது என்னடா அது, ராமன் ராஜாவோடு தான் தோழமை கொள்ளான்னா? ஆமா. ஒரு குகப்பெருமாள் யார் பாரு, குகப்பெருமாள் அந்த வேடுவ குலத்துக்கு ராஜா, அவர்கிட்ட தோழமை கொண்டார். சரி, விபீஷண ஆழ்வான் அவரும் ராஜ பரம்பரை, ராஜாவுடைய தம்பி தான், அவர்கிட்ட தோழமை கொண்டார். ஆனால் நீ அப்படியா? இங்க அது ஒரு கேள்வி மிக விசேஷமா எடுத்து காட்டுகிறார். அது என்ன ஆண்டாள் சொல்றாளாம், ஏன் எங்களோடு இடைச்சிகளோடு தோல் மாறிக்கொள்ள அல்லவா எங்கள் இடைச்சி குலத்துல பிறந்தாய். அதுவும் எப்படி ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. இப்போ ஏரியிலெல்லாம் தண்ணி ரொம்ப அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கலங்கள் விழுன்னு சொல்லுவாங்க. தண்ணியானது மேற்கொண்டு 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 விழுந்து கொண்டே இருக்கும். அப்ப அது வந்து கொண்டே இருக்கும். அது போல இங்கு இங்க எங்கன்னா ஆயர்பாடி. இந்த ஆயர்பாடியில நந்தகோபாலன் எப்பேற்பட்டவர், மிக எளிமையானவர். அவருக்கு நீ மகனாக பிறந்திருக்கிறாய். எதற்காக பிறந்த? எங்களை ரட்சிப்பதற்கான பிறந்த. ஆகையினாலே இங்கே பகவானுடைய அந்த சௌகுமாரி குணத்தை சொல்லி, அவருடைய வள்ளல் தன்மையை சொல்லி அந்த பகவானை துயெழுப்புகிறார்களாம். அதுதான் அந்த பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். அங்க இருக்கக்கூடிய பசுமாடுகள்லாம் அந்த ஒரு குடத்தை வைத்த ஒரு குடம் வச்ச உடனே கறக்க வேண்டிய அவசியமே இல்லையா, தானாகவே பால் சொரிகிறது. எப்படி கன்றுக்குட்டிக்கு அந்த பசுமாடு ஆனது நன்றாக கத்தி கூப்பிட்டு பால் கொடுக்குமா.
ஒரு ஆள் வச்சு அதை கறக்க வேண்டிய வேலையே கிடையாது. அப்ப இவர்கள் குடத்தை வைக்க வைக்க அந்த குடமானது ரொம்புகிறது. அப்ப நிறைந்த அந்த பால் என்ன பண்றது, கீழே இறங்கி ஓடுதான். அதுபோல இந்த இடத்துல ஏன் இந்த பசுமாடுக்கு மட்டும் இந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா, சில குடும்பத்துல ஒரு அற்புதமான இப்போ ஒரு ஒரு பெண் பிள்ளை அந்த குடும்பத்துக்கு வரான்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த குடும்பமே மிக விசேஷமாக வளர்ந்து விடும் செல்வத்தால், பிள்ளைகளால். இப்போ ஒரு குடும்பத்துல ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு இருப்பாங்க, கல்யாணமே ஆகியிருக்காது. சில பேருக்கு தம்பி கல்யாணம் ஆகிவிடும், அண்ணனுக்கு கல்யாணம் ஆகும். இப்போ தம்பிக்கு க கல்யாணம் பண்ண அந்த பெண் வந்த உடனே அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிடும், தம்பிக்கும் கல்யாணம் ஆயிடும். அப்ப என்னென்ன அந்த வந்த பெண் பிள்ளையுடைய ராசியோ சொல்லலாம். அதுபோல இங்கு கண்ணன் பிறந்த ராசியானது என்னன்னு சொன்னா, கண்ணனுடைய ஸ்பரிசம் பட்ட உடனே அந்த பசுமாடுகள் எல்லாம் அப்படியே பாலை சொரிந்து கொண்டே இருக்கின்றனவா. அது எப்படி சொல்றதுன்னு தெரியலையா. அதுவும் நந்தகோபாலனுக்கு கண்ணன் பிறந்ததுக்கு அப்புறம்தான் இந்த செல்வங்க எல்லாம் சேர்ந்துதான். அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த பசுமாடுகள் என்ன, அந்த செல்வங்கள் என்ன, அனைத்துமே கண்ணன் வந்ததினாலே தானே வந்தது. அது ஒரு செல்வத்தை எடுத்து காட்டுகிறார்கள் மிக விசேஷமாக. இது மேலோட்டமாக பார்க்கும் பொழுது அழகிய மணவாள பெருமாள் நாயனார்னு அவர் ஒரு ஆறாயிரப்படி வியாக்கியானம், மூவாயிரப்படி வியாக்கியானம் பெரியவாச்சான் பிள்ளை சுவாமி அழகாக எடுத்து காட்டுகிறார். அப்ப இந்த இரண்டு வியாக்கியானங்கள் சொல்லும்போது சுவாபதேசம், சுவாபதேசத்துல என்ன எடுத்து காட்டுகிறார் அப்படின்னு தொட்டாச்சாரியுடைய சுவாபதேசம் சுவாமி அது. அதாவது என்ன அப்படின்னு சொன்ன, ஒரு சிஷ்யனானவன் ஆச்சாரியனிடத்திலே அனைத்து விஷயங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வள்ளல் பெரும்பசுக்களைப் போலே இருக்க வேண்டும் என்பது சுவாபதேசம். அதாவது என்னன்னு சொன்ன, எப்படி அந்த திருமங்கையாழ்வார் தன்னுடைய கிளிக்கு சொல்லிக் கொடுத்தார், மாதவா கேசவா சொல்லி எடுத்து காட்டுகிறார். மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாலேன்னு பார்ப்போம் மிக அழகாக. அப்போ அந்த கிளி திருமங்கையாழ்வார் ஒரு நாமத்தை சொல்லி கொடுத்தா பத்து நாமத்தை சொல்லுதான். அப்ப மிக அழகாக எடுத்து காட்டும் பொழுது, முளைக்கதிரை குறுங்குடியில் முகிலை மூவா மூ உலகம் கடந்தப்பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆரமுதை அரங்கமேய அந்தணனை அந்தனதம் சிந்தையானை ரொம்ப விசேஷமாக எடுத்து காட்டும் போது என்ன விசேஷமா சொல்றாருன்னு சொன்ன, அப்ப அந்த கிளிக்கு கத்துக் கொடுத்த உடனே அது பத்து நாமத்தை சொல்லி திருமங்கை ஆழ்வாரை விட ஞான மிகுதியாலே அந்த கிளி இருக்கிறதாம். அதான் மடக்கிளின்னு சொல்லுவாங்க, ஆ சிலக்கிளின்னு சொல்லுவாங்க, கிழக்கிளின்னு சொல்லுவாங்க, இப்படி பலவிதமான கிளிகள் உண்டு. அதாவது என்னன்னு சொன்னா இங்க விசேஷமான அர்த்தத்தை, எப்படி குரத்தாழ்வானானவர் எம்பெருமானாரிடத்தில் அனைத்து விஷயங்களை தெரிந்து கொண்டு அந்த ஸ்ரீபாஷ்யம் எழுதினாரோ என்பது ஒரு விசேஷமான அர்த்தம். அதே போல வடுக நம்பி நிலையை எடுத்து காட்டுவார்களா இந்த இடத்துல. ஏன்னு சொன்ன, பகவான் விருப்பப்படக்கூடிய நிலை அந்த நிலை. நம் அடியவனுக்கு அடியவனுக்கு அடியவனாக எவன் ஒருவன் உள்ளானோ அவன் மேல் பகவானுடைய சந்தோஷம் எல்லாம் செல்லும். அது ஒரு விசேஷமான அர்த்தம். இது சுவாபதேசம் இது எல்லாம். அப்போ நமக்கு இங்கு மூவாயிரம் படி வியாக்கியானம் ஆறாயிரம் படி வியாக்கியானத்துல பார்த்தா வள்ளல் பெரும்பசுக்கள் கண்ணனுடைய ஸ்பரிசம் பட்டதினாலேயே அவள் வள்ளல் பெரும்பசுக்களாக திகழ்கின்றன.
அப்ப இதுக்கு முன்ன இருந்ததா? இதுக்கு முன்ன இல்லை. ஏன்? கண்ணன் வந்ததினாலே உள்ளது. வள்ளல் பெரும்பசுக்கள் மாற்றாதே பால் சொரியும். மாற்றாதே, ஒரு குடத்தை வச்சு இன்னொரு குடத்தை மாத்தணுமா? மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். அது என்ன? ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். இங்க ஆற்றப்படைத்தான் யாரு? மகனே யாரு? நந்தகோபாலனும் கண்ணனும் தான். ஏன்? அந்த கண்ணனானவன் இந்த குலத்துல தேடி வந்து பிறந்தான். எதற்காக? எங்களை எல்லாம் அனுகிரகிப்பதற்காக. அது ஒரு விசேஷமான அர்த்தம். மாற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். இந்த இடத்துல ஊற்றம், ஊற்றம்னா முயற்சிகள் செய்து கொண்டே இருக்கணும்ன்றது ஒண்ணு. இன்னொன்னு, ஊற்றத்தோடு கண்ணனாக பிறந்திருக்கிறாய். எதற்காக? எங்களை ரட்சிப்பதற்காகத்தானே. ஆகையினாலே துயிலெழாய். எங்களை ரட்சிக்கிறேன்னு சொன்னு கண்ணனாக வந்து பிறந்துட்டேன், அது நந்தகோபாலனுடைய மகனாக வந்து பிறந்துட்டேன். அவன் பிறந்ததுக்கு அப்புறம் எங்களை ரட்சிக்கணும் தான் உன்னுடைய வேலை. அந்த வேலையை மறந்து நீ தூங்கி கொண்டு இருக்கிறாயே. ஆகையினாலே ஆற்றப்படைத்தான் மகனே துயிலெழாய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகனில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு சொன்ன, ஒருவனுக்கு ஊற்றம் இருந்தாதான் எந்த செயலையுமே செய்ய முடியும். ஊற்றம் இல்லை அப்படின்னு சொன்னா சோம்பேறியாக இருந்தா எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. ஒரு அடியவனாக இருக்கிறான்னு சொன்னா பகவானுக்கு நான் திருவாரணம் பண்ணணும், நான் பூஜை பண்ணணும், அவனுக்கு புஷ்பத்தை கட்டி கொடுக்கணும். அந்த ஊற்றம், ஊற்றுறது ஊக்கம், அதாவது ஆர்த்தி அப்படின்னு சொல்லலாம், பக்தி அப்படின்னு சொல்லலாம். அந்த பக்தியுடைய மிகுதியால இந்த ஊற்றத்தோடு பகவானுக்கு கைங்கரியம் பண்ணால் பகவத் கிருபாகடாட்சியம் கிட்டுன்றது. ஆனா இந்த இடத்துல ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழிதொலைந்து உன் வாசற் கண் அப்படின்னு எடுத்துக்காட்டுகிறார் மிக விசேஷமாக. இப்ப என்ன, நீர் தான் ஊற்றத்தோடு பிறந்த யானை இல்ல, நாங்க தான் ஊற்றத்தோடு உன் திருவடிக்கிட்ட வந்திருக்கிறோம். நாங்க எப்படி வந்திருக்கிறோம்? பிராட்டியினுடைய அனுகிரகம் கிடைச்சதுனால வந்தோம், இல்ல எங்களாலே வர முடியாது. அப்ப ஏன் எங்க நப்பின்னை பிராட்டி கூட இருக்கிறார் அல்லவா? அப்போ இந்த நப்பின்னை பிராட்டி எங்களுக்கு ஊற்றத்தை கொடுத்தால், முயற்சியை கொடுத்தால், பக்தியை கொடுத்தால், ஞானத்தை கொடுத்தால், அந்த மிகுதியினாலே உம்முடைய வாசற்படியில் வந்து இங்க நிற்கிறோம். எதற்காக? உமக்கு அனைத்து விதமான கைங்கரியத்தை செய்யணும், உமக்கு அனைத்து விதமான திருவாராதன கிரமங்களை தெரிந்து கொள்ளணும், உமக்கு எப்பேற்பட்ட ஆளவட்ட கைங்கரியங்களை பண்ணணும் என பறை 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 அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே வரும்பொழுது என்ன கேட்கிறாள் என்றால், நேற்றுக்கு பார்த்தோம் இந்த இடத்துல ஊக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை எடுத்து காட்டினாள் மிக விசேஷமாக. அப்ப அங்க ஒன்னு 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 சொல்லும் பொழுதும் பறையை கேட்பதாக இருந்து எமக்கு சாமரத்தை கொடு, எமக்கு கண்ணாடியை கொடு, எமக்கு இந்த ஆளவட்ட கைங்கரியத்தை கொடு, விசிறி, இப்படி பலவிதமான அப்படியெல்லாம் ஒரு பொருளை கொடுப்பது போல கண்ணனையும் கொடு என்று சேர்த்து கேட்டுட்டான்.
அப்ப என்ன கண்ணன் ஒரு பொருளா என்றால் பிராட்டி வைத்த இடத்திலே இருக்கக்கூடிய பொருளாகவே எம்பெருமான் நடந்து கொள்கிறான் என்பது ஒரு விசேஷமான அர்த்தம். ஆகையினால் அந்த பிராட்டி இப்ப எங்க கூட இருக்கிறா, அந்த பிராட்டி எங்க கூட இருந்ததுனால உங்ககிட்ட ஊற்றமாக நாங்க வந்து நிக்கிறோம். நியாயமா நீ தான் ஊற்றமாக எழுந்து எங்களை எல்லாம் வரவேற்கணும், எங்களுக்கு ஞானபக்தி வைராகியத்தை கொடுக்கணும். ஆகையினால் அது இல்லை, எங்களுக்கு பிராட்டி கொடுத்ததினாலே வந்தோம். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். பெரியாய் சுடரே துயிலெழாய்ன்னு சொல்லும் பொழுது சுவாமி ஆறாயிரப்படியில அழகிய மணவாள பெருமாள் நாயனார் மிக விசேஷமான அர்த்தத்தை எடுத்து காட்டுகிறார். என்னன்னு சொன்ன, இந்த பகவானானவன் ஒரு அடியவனை திருத்தி பெரியாய் தனக்கு சமமாக ஆக்குகிறானா. யாராவது எங்கனாவது இது நடக்குமா? ஏன் ஒரு அர்ஜுனனுக்கு ஒரு தேரோட்டியாக இருந்தான், இது எங்க நடக்கும்? எப்பேற்பட்ட பெரியாயாக இருக்கிறான், அதே நேரத்துல அவன் தாழ பரிமாறுகிறானே, இது சௌலபியம் பேரு. மிக விசேஷமான சௌலபிய குணத்தை இந்த எம்பெருமான் எப்படிதான் காட்டுறானே நமக்கு தெரியலையே. அந்த வியாக்கியானத்தை எடுத்து காட்டும் பொழுது என்ன விசேஷமா சொல்றாருன்னு சொன்ன, இப்போ ஒருத்தர் கார் ஓட்டிட்டு வர்றார், உடனே அந்த டிரைவர் ஓனர் பின்னாடி உட்காந்துட்டு இருப்பார். கார் நின்ன உடனே அந்த டிரைவர் இறங்கி அந்த கதவை திறந்து அவருக்கு சல்யூட் அடிச்சு அவர் கீழே இறக்கணும். அது போல இங்கு பகவான் கண்ணை அர்ஜுனனை கை கொடுத்து மேலே ஏற்றுவாராம், கீழே இறங்கும் போது கை கொடுத்து கீழே இறக்குவாராம். இது என்ன ஒரு சௌலபியம் பெரியாய். அது யாரு நீ? உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே. ரொம்ப அழகான விசேஷம். என்ன இந்த அளவுக்கு தாழ இருப்பதற்கு என்ன? அது அர்ஜுனனை கேட்கறான், அது என்ன நீ என் மேல எப்படி இவ்வளவு விசேஷமா இருக்கிற, ரொம்ப சாந்தமாவும் இருக்கிற, சௌலபியமாவும் இருக்கிற, ரொம்ப பாசமா என்கிட்ட இருக்கிற, ஏன் என்ன காரணம்? அது சொல்றாரா கண்ணை, சீதளத்தை தொட்டு பாறான்னாரா. சீதளம்னா என்ன? தண்ணி, ஜலம். அந்த ஜலத்தை தொட்டு பார்த்தா அவருடைய குணம் என்ன? சீதளம். அர்ஜுனா, இது என்னுடைய குணம் அல்லவா? இப்ப அந்த தண்ணியின் குணத்தை மாத்த முடியுமா? இப்ப நெருப்பை தொட்டு பாரு, அது சுடும். அதுபோல ஜலத்தை தொட்டு பாரு, அது சீதளம். அந்த குணத்தை மாற்ற முடியுமா? அது முடியாது. அதுபோல என்னுடைய குணம் அடியார்களையும் பக்தர்களையும் கண்டாலே சௌலபியமாக இருக்கக்கூடியவன். அப்பேற்பட்ட சௌலபியமாக இருக்கக்கூடியவன் பெரியாய் உலகனில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். இப்ப என்ன வந்தது, ஏன் உள்ள போய் பத்துட்டு இருக்கிற? அர்ஜுனனுக்கு மட்டும்தான் செய்வியா, எங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டியா? தேவர்களுக்கு மட்டும் நேத்தி பார்த்தோம்ல, தேவர்களுக்கு மட்டும்தான் செய்வியா, எங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டியா? ஏன் நாங்க இடைச்சின்றதுனால எங்களுக்கு உன் மேல பச்சாதாபம் வரலையா? அப்ப எங்களை பார்த்த உடனே ஒதுக்குறியா? நீ இடைச்சி கொடுத்தானே எங்களுக்கு பிறந்திருக்கிற. இப்படியெல்லாம் குத்தி பேசுவது உண்டு.
ஏன்னா சுடி கொடுத்த நாச்சியார் சொல்றது திருப்பாவையில உள்ள அர்த்தம் சுவாபதேசம் பலவிதமான அர்த்தங்கள் எடுத்து காட்டுவாங்க நம்முடைய பெரியோர்கள். அதனாலதான் அதுக்கு ஈராயிரம் படி வியாக்கியானம், மூவாயிரம் படி வியாக்கியானம், நாலாயிரம் படி, ஆறாயிரம் படி, இப்படி பலவிதமான வியாக்கியானங்கள். அதுக்கு சுவாபதேசம் வேற உண்டு. அப்ப என்னன்னு சொன்ன ஒரு ஒரு பதத்துக்கு பலவிதமான அர்த்தங்கள். அதனாலதான் தங்க கம்பின்னுவாங்க இந்த திருப்பாவையை. இப்ப தங்க கம்பியை நன்றாக உழட்டி என்ன ஆபரணம் செய்யலாம். அது எப்படி ஒரு கழுத்துக்கு செயினாக போடலாம், காதுக்கு கம்மலாக போடலாம், மூக்குக்கு மூக்குத்தியா போடலாம், எது ஒன்னா போடலாம். அது போல திருப்பாவையை பார்த்தோமே என்றால் பெரியோர்கள் கூறியிருக்கக்கூடிய அந்த விசேஷமான அர்த்தங்களை வச்சு அந்த அர்த்தத்தை நாம் பொருள் கொண்டோமே ஆனால் மிக விசேஷமான அர்த்தத்தை எடுத்து காட்டுகிறார்கள். அதுல இந்த சுடி கொடுத்த நாச்சியார் ஏன் ஏற்கனவே பூமி பிராட்டியாக இருந்து வராக பெருமாளாக அந்த அம்மாவை காப்பாற்றி அந்த ரகசியத்தெல்லாம் அவர் சொல்லி கொடுத்துட்டாராம். ஓ, கணவன் சொல்லி கொடுத்தால் தானே மனைவிக்கு தெரியும், அந்த ரகசியம் எல்லாம் புரியும், இல்லை எப்படி புரியும்? அப்ப பூமி பிராட்டியாக இருக்கும் பொழுது அப்ப அவர் சொன்னாரு, ஒண்ணும் இல்லை, என்ன மனசால நினைக்க சொல்லு, இல்லைன்னா வாயினால பாட சொல்லு, இல்ல கைகளால அர்ச்சனை பண்ண சொல்லு, அவனால ரட்சிக்கிறான் அப்படின்ட்டார். அப்ப இந்த அம்மா அதை நன்றாக புரிந்து கொண்டு வாயினால் பாடு, மனத்தினால் சிந்தி, தூமலர் தூவித்து முதல்ல சொல்லிட்டா இல்லையா? ஆகையினாலே அந்த ரகசியங்களை எல்லாம் இப்பொழுது நமக்காக ஆண்டாள் இங்கு நமக்கு காட்ட, அப்ப கண்ணனை துயில் எழுப்புகிறார்கள் பிராட்டியோடு சேர்ந்து. அப்ப பெரியாய் உலகனில் தோற்றமா நின்ற சுடரே துயிலெழாய், மாற்றார் உனக்கு வழிதுளைந்து உன் வாசற்கண். மாற்றார் என்பது எதிரிகளை குறிக்கும். இப்ப எதிரிகள் தான் உங்ககிட்ட வந்துக்கிறாங்க, நீ நினைச்சிட்டு இருக்கிறியா, எங்களை இன்னும் வந்து காப்பாத்தாம இருக்கிறியே, எங்களுக்கு காட்சி கொடுக்காம இருக்கிறியே, எம்மலை ரட்சிக்காமல் இருக்கிறியே. மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து. ஏன உம்மையெல்லாம் போற்றுவதற்காக வந்திருக்கிறோம், உம்மையெல்லாம் உன்னுடைய நாமதேயத்தை சொல்லி உன்னை வணங்குவதற்காக வந்திருக்கிறோம். எதிரிகள் வந்து விட்டார்கள் என்று நினைக்கிறாயா நீ என்பது ஒரு கேள்வியாம். ஆனா இந்த இடத்துல பிராட்டியோட அனுகிரகத்தால வந்ததுனால நீ தான் எங்களை நேற்று, ஏன்னா நேற்றைக்கு பார்த்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு ரட்சிப்பதற்காக இருந்தார்கள். அப்ப பிராட்டியை துணை கொண்டு வந்ததுனால இப்ப எங்க மேல நீ கொஞ்சம் கோபமா இருக்கிறியா, இப்படி ஒரு அர்த்தமா. அதான் எடுத்துக்கா மிக விசேஷமாக ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே வான்சொரியும் வள்ளல் பெருமசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகனில் தோற்றமான் என்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலிதன் வாசற்கண் போற்றியா வந்தும் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய். ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து.
அடிபணியுமா போலே.
அதாவது பகவானிடத்துல செல்பவர்கள் பல பல பேர்கள் உள்ளார்கள். சில பேர் என்ன பார்ப்பாங்க, பிரம்ம பதவி வேணும்னு கேட்கலாம், தேவேந்திர பதவி வேண்டும் என்று கேட்கலாம், சில பேர் எனக்கு நிறைய செல்வங்கள் வேண்டும் என்று கேட்கலாம், சில பேர் மனைவி மக்கள் வேண்டும் என்று கேட்கலாம். நாங்கள் எல்லாம் அப்படியாக வந்திருக்கிறோம், அவர்களுக்கெல்லாம் நீ அனைத்து வித காரியத்தை செய்கிறாய், ஆனால் எங்களுக்கு நீ செய்யவில்லையே, அது ஒரு காரணமா. இப்ப நாங்கள் எதுக்காக வந்திருக்கிறோம்? உம் திருவடியை போற்றுவதற்கு வந்திருக்கிறோம். நாங்கள் அனன்ய பிரயோஜனர் அல்ல. அதாவது என்னன்னு சொன்ன, எந்த ஒரு பிரயோஜனத்தையும் எதிர்பார்த்து நாங்க வரல உங்ககிட்ட.
அப்ப நீ எதற்காக வந்திருக்கிறாய்? உம்மை போற்றுவதற்கு வந்திருக்கிறோம், உம்மை துயிலெழுப்புவதற்கு வந்திருக்கிறோம், உமக்கு அனைத்து விதமான கைங்கரிய சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தைகளிலும் கைங்கரியம் செய்ய வந்திருக்கிறோம் எடுத்து காட்டுகிறார்கள். அதாவது என்னன்னு சொன்ன, பகவானுக்கு இஷ்டப்பட்ட கைங்கரியத்தை இவங்க பண்ண போறாங்களாம். அதுபோல ஏதாவது உண்டான அது நம்பிலேன்னு ஒரு சுவாமி, அவருக்கு இரண்டு மனைவிகள். ஒரு மனைவி கணவனுக்கு ஏற்ற பிரகாரம் இருப்பா, ஒரு மனைவி தனக்கும் கணவனுக்கும் சேர்ந்து இருப்பா. அதாவது என்னென்ன புரியுற மாதிரி சொல்லணும்னு சொன்னா, இப்ப கணவனுக்கு உப்பு அதிகமா பிடிக்குமா கம்மியா பிடிக்குமா அதை தெரிஞ்சு வைத்துக் கொண்டு தான் அப்படி மாறிடுவாளாம். அது ஒரு மனைவி. இன்னொரு மனைவி தனக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் அவ செய்வாளாம். இந்த இடத்துல இப்ப இவங்க ஒரு மூணு நாள் நாலு நாள் வெளியே இருப்பாங்க. அப்ப இவங்க ரெண்டாவது சமையல் கட்டுக்கு வருவாங்க இல்லையா? என்ன ஒரு இருபத்தஞ்சு நாளாக உனக்கு பிடிச்சதே நீ பண்ணியா, இந்த நாலு நாள் எனக்கு பிடிச்சதை நான் பண்றேன் பார் அப்படி இந்த ஒரு மனைவி செய்வாளாம். அது போலே பக்தர்கள் விஷயத்துல பகவானிடத்துல என்ன பார்க்கணும்னு சொன்னா, இப்படியெல்லாம் சில பேருக்கு இருக்கிறார்கள். நாங்களெல்லாம் அப்படியா? அப்போ அந்த மனைவியுடைய கடமை என்ன? கணவனுக்கு என்ன பிடிக்குமோ அப்படிதான் நீ மாறணும். அப்படி மாறினால்தான் அந்த கணவன் மனைவியானது உத்தம மத்த மனைவியாக இருக்க முடியும். இல்லைன்னா அப்ப நீயோ நானோ நீயோ நானோ இப்படி மாறிடும். அப்போ அந்த உத்தம அந்யோன்யமானது அங்க இருக்காது. அது போல இங்கு அப்படியான்னு சொன்ன, எமக்கும் உமக்கும் இருக்கக்கூடிய உறவே நமக்கு இங்கு உறவு அல்லவா? அந்த அந்யோன்யம் எங்களுக்கு வேணும் அல்லவா? ஏன் பிராட்டியின் துணை கொண்டு நாங்க வந்து இருக்கிறோமே. அப்ப இது என்னன்னு சொன்ன, பிராட்டி துணை இருக்கிறதுனால என்னென்னமோ கேள்வி கேட்டா அவங்ககிட்ட. இது வரைக்கும் அந்த கேள்வி எல்லாம் கேட்காம இருந்தா ஏன் பிராட்டியின் துணை கொண்டு? அப்ப நாமி பல நாம பல. சுக்ரீவன் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வாலிக்கிட்டு சண்டைக்கு போறானா. அப்ப தார சொல்றா மனைவி, இது மாதிரி ஏற்கனவே தோத்து ஓடனா, இப்ப ரெண்டாவது நம்ம கிட்ட சண்டைக்கு வரான், அவனுக்கு ஏதோ ஒரு பெரிய பலம் இருக்கு, நீ போவாதேன்றா. அவன் என்ன ஒரு பெரிய சுண்டக்கா, அவனை போய் நான் போய் அழிச்சிடறேன் பாரு அப்படின்னு வாலி சென்று சண்டை போட்டானா. அப்ப சுக்ரீவன் ஏன் திரும்ப திரும்ப சண்டைக்கு போறான்னா, ராமனை அண்டை கொண்ட பலம். அப்ப அந்த அது நாமி பல நாம பலம்னு சொல்லுவாங்க. அந்த ராமனை அண்டை கொண்ட பலத்தாலேயே வாலியை வெற்றி கொண்டான். அதுபோல இங்கு ஆண்டாள் சுடி கொடுத்த நாச்சியாரானவள் நப்பின்னை பிராட்டியை துணை கொண்ட பலத்தாலே அந்த கண்ணனுடைய ரகசியத்தை எல்லாம் எடுத்து காமிச்சு அந்த கண்ணனை எப்படி கேட்கறாங்களாம், ஒருத்தர் யாருன்னா ஒருத்தர் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, சொக்கா புடிச்சு கேட்பாங்களா, கொடுக்கறியா இல்லையா நீ எனக்கு. அதுபோல இங்கு பிராட்டியானுடைய துணை கொண்டு இருப்பதினாலே அவர் ரகசியத்தை எல்லாம் சொல்லி எங்களுக்கு நீ கைங்கரியம் பண்ண வைக்கிறியா, கைங்கரியத்தை வாங்கிக்கிறியா இல்லையா. அப்ப புல்லை காட்டி புல்லை இடுவாரை போலேன்னு சிவகங்கை எடுத்து காட்டுவாங்க நம்ம பெரியவங்க. ஒரு அடியவனை, இப்போ ஒரு ஒரு பசுமாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புல்லு காட்டினா உடனே அந்த புல்லு கைக்கு வரும், உடனே அந்த பசுமாடு வந்து தானாக அந்த புல்லை சாப்பிடும். அது போல அந்த பசுமாடு வந்த உடனே புல் இல்லாம வேற ஏதாவது கொடுக்குற, திரும்ப அந்த புல்லை தானே கொடுக்குற. அது போல இங்க என்னடான்னா கைங்கரிய செல்வத்தை நப்பின்னை பிராட்டி காமிச்சு கொடுத்துட்டா. அந்த கைங்கரிய செல்வத்தை நப்பின்னை பிராட்டி காமிச்சு கொடுத்ததினாலே கண்ணனை சொக்கா பிடித்து கேட்கிறாள். அதை அதிகாரமாக கேட்கிறாளாம். அந்த கைங்கரியத்தை தானே நாங்க இங்க கேட்கணும், உங்ககிட்ட வேற ஏதாவது கேட்போமா? அல்ப பலன்களை கேட்டோமா? பகவத்கீதை சொல்ற மாதிரி எப்பேற்பட்ட ஞானிகளானவர்களே என்னை விரும்புவார்கள் அர்ஜுனான்னு சொன்னியே, அப்ப அப்பேற்பட்ட ஞானியின் துணை கொண்டு நாங்கள் வந்திருக்கிறோமே, ஆகையினாலே உம்மை போற்றுவதற்கு போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து இயலோர் எம்பாவாய். பகவானிடத்துல சென்றோமே ஆனால் அவருடைய பெருமளகையெல்லாம் போற்றணும், அவருடைய கல்யாண குணங்களை எல்லாம் ரட்சிக்கணும். அதையெல்லாம் பார்த்து பார்த்து பேசி பேசி பேசியே வாயே வலிக்குமா. அந்த அளவுக்கு பகவானுடைய கல்யாண குணங்களை சொல்ல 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 ஏன் ஒரு ரோம ரிஷின்னு ஒரு ரிஷி இருக்கிறார். அவர் போய் பெருமாள்கிட்ட கேட்கிறார், உன்னுடைய கல்யாண குணங்களை எல்லாம் நான் அனுபவிக்கணும், எனக்கு ஆயுசு கொடு அப்படின்றார். அவர் உடல் முழுக்க ரோமம், ரோமம்னா முடி. அப்ப அவர் அவருக்கு ஒரு வரம் கொடுக்குறார் பெருமாள், ஒரு முடி உதிர்ந்தா ஒரு பிரம்ம ஆயுள், அது வரைக்கும் நீ என் கல்யாண குணங்களை அனுபவிக்கலாம். அதுபோல் உன்னுடைய உடல் முழுக்க முடி, அத்தனை பிரம்ம ஆயுள நீ பார்க்கலாம். அப்ப பாருங்க, அப்ப பிரம்மாவுடைய ஆயுள் எப்பேற்பட்டது? கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், நாலு யுகம். இது நாலு யுகம் சேர்ந்தா ஒரு சதுரிகம். இது போல ஆயிரம் சதுரிகம் சேர்ந்தா பிரம்மாவிற்கு ஒரு பகல், அது போல ஒரு இரவு, அது போல அவருக்கு ஆயிரம் வயசு. அப்போ எவ்வளவு பிரம்மாவை இந்த ரோம ரிஷி பார்த்திருப்பாரு, அப்ப எவ்வளவு கல்யாண குணங்களை இவர் அனுபவிச்சிருப்பாரு. அப்ப இது ஒரு மனசால கூட பிடிபடாது, நமக்கு இவ்வளவுன்னு அறுதியிட முடியாது. அப்பேற்பட்ட விசேஷமான பகவானிடத்துல கல்யாணம். இது எங்க பகவத்கீதையிலே சொல்றார். அர்ஜுனன் கேட்கிறார், உம்முடைய சொத்துக்களை எனக்கு சொல்லு அப்படின்னா நான் எவ்வளவுன்னு சொல்லுவேன், என்னோட கல்யாண குணங்களை சொல்லுவேனா, ஆயிரத்தி எட்டு அண்டங்களை சொல்லுவேனா, இப்படியெல்லாம் எடுத்து காட்டுவாங்க பெரியவங்க. அதுபோல இந்த இடத்துல சுனி கொடுத்த நாச்சியாரானவள் உம்முடைய குணங்களை போற்றணும், திருவடிகளை போற்றணும், உம்முடைய கல்யாண குணங்களை நாங்கள் அனுபவிக்கணும், அதற்காகத்தானே வந்திருக்கிறோம் என்று சொல்ல உடனே பகவானானவன் எழுந்திருந்து அவர்களை வரவேற்றானாம். அதான் இந்த பாசுர தாத்பரியமே. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே வால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமா நின்ற சுடரே துயிலாய் மாற்றார் உனக்கு வழிதந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடியேஸ்வரனும் ஸ்ரீமதி ரமேஷா மகாத்திரி ஸ்ரீரங்க வாசினி பூயா நித்யஸ்ரீ நித்தியமஸ்து. நாளைக்கு நடந்தது நாளைக்கு வரும்.